அடுத்து ஆறாவது திருவேங்கடத்திலிருந்து ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். பொண்ணுடைய மறவர் பொண், மறவர் சமுதாயத்தில் பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். RMG 0030 26 33 29. திரும்பவும் சொல்கிறேன், ஐடி வந்து RM 00030 26 33 29. இந்த பெண் மறவர் பெண். இவங்க வந்து 27/6/2000 டேட்டா பர்த், 25 வயசாகுது, சிகப்பு, MA BEd படிச்சிருக்கிறாங்க. அப்பா வந்து பார்த்திங்கன்னா சொந்த பலசர கடை வச்சிருக்கிறாங்க. கூட பிறந்தது வந்து ஒரே ஒரு சகோதரர். பரணி நட்சத்திரம், மேஷ ராசி, கும்ப லக்கணம். இவங்க ஜாப் பிஸ்னஸ் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது, நல்லா செய்வாங்க. சரிங்களா? திருவேங்கடம் தென்காசி மாவட்டம். இவங்களை பற்றி மேலும் அறிய நம்ம ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையத்தில் rajmatrimony.com என்ற இணையதளத்தில் நீங்கள் போய் பார்க்கலாம். அல்லது எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இதை நான் அனுப்பி வைக்கிறேன்.